pongal அன்னைக்கு நம்ம விதம் விதமாக pongal எல்லார் வீட்லேயும் செய்வோம். என்னதான் நம்ம சுவையாக சூப்பராக செஞ்சாலுமே ஓரளவு தான் அன்னைக்கு சாப்பிட முடியும். pongal கண்டிப்பாக மீதம் ஆகும். அந்த மாதிரி மீதம் ஆகிற பொங்கலை கெட்டு போகாமல் வச்சிருந்து சாப்பிட்டா கூட சுவையாக இருக்கிறதுக்கு முக்கியமான சில குறிப்புகள் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நம்ம சேர்க்கக்கூடிய தேங்காய், அந்த முந்திரி, திராட்சை, பருப்பு எதுவானாலுமே எந்த ரேஷியோவில் எப்படி சேர்த்திங்கன்னா pongal கெட்டு போகாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பானையில் செஞ்சாலும் குக்கரில் செஞ்சாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. பொங்கலுக்கான அளவுகள், செய்முறை விளக்கம் இது எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறதுனால pongal சீசனில் நிறைய பேருக்கு pongal செய்கிறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாரும் பயனடையட்டும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கல்கண்டு பால் pongal எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எந்த pongal செஞ்சாலும் இதை மெத்தடாக ஃபாலோ பண்ணி செய்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். வாங்க டீட்டெயிலான ரெசிபியை பார்த்துடலாம். பொங்கலுக்கான அளவுகள் நான் சொல்லிடுறேன். 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 4க்கு 3/4 அப்படிங்கிற விதத்தில் செய்யலாம். பாசிப்பருப்பு சேர்க்குறவங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லாமலும் செய்யலாம். பாசிப்பருப்பு சேர்த்தா ரொம்ப சுவையாக இருக்கும். முதல்ல நான் பச்சரிசியை நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு ரெடியாக வச்சுக்கிறேன். அடுத்ததாக பாசிப்பருப்பு. இந்த பருப்பை அப்படியே சேர்த்தோன்னா பிசு பிசுன்னு பொங்கலில் பிடிக்கும், சீக்கிரமாக கெட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். பேனில் நான் எந்த நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்கலை. இந்த பருப்பை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது பொன்னிறமாக வறுக்கும்போது ரொம்ப குழஞ்சும் போகாது, அரிசிக்கு தோதா வெந்து நல்லா அழகாக மலர்ந்து கிடைக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்க்கும்போது pongal சுவை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், மணமும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பிசு பிசுன்னு கையில் பிடிக்காமல் ரொம்ப நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். நான் இப்போ குக்கரில் செய்ய போகிறேன். நீங்கள் பானையில் செஞ்சாலுமே இதே பக்குவத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணி, 2 கப் பால் அப்படிங்கிற விதத்தில் சேர்த்துருக்கேன். 1க்கு 3ன்னதுனால 1 கப் தண்ணி, 2 கப் பால் சேர்த்துக்கோங்க. பானையில் சேர்த்தாலும் இதே மாதிரி அளவில் சேர்த்துட்டு பால் நல்லா பொங்கி வர விட்டுருங்க. நல்லா பொங்கி வர டைமில் வறுத்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். பச்சரிசி களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். வேணும்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து விடுங்க, நல்லாயிருக்கும். நான் கடைசியில் தான் நெய் சேர்க்க போகிறேன். இப்போ நான் அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டேன். நல்லா தள தளன்னு கொதிச்சு வருது. நீங்கள் பானையில் செஞ்சாலுமே பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் பருப்பையும் அரிசியையும் சேர்த்துக்கோங்க. குக்கரில் செய்யும்போது பொங்கி வரும், கொஞ்சம் கவனமாக செய்யணும். அடுத்ததாக நான் ஒரு சின்ன கப்பில் பால் எடுத்துகிட்டு அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ எடுத்து ஊற வச்சுக்க போகிறேன். இது நிறம், மணம், சுவை எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு பிஞ்சு குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா செஞ்சுக்கலாம். நான் இப்போ கல்கண்டு பால் pongal அப்படிங்கிறதுனால குங்குமப்பூ சேர்க்குறேன். இது நல்லாயிருக்கும் சுவை. இது நல்லா ஊறட்டும். அடுத்ததாக நம்ம எந்த பொங்கலுக்காக இருந்தாலும் தேங்காய் சேர்ப்போம்.
தேங்காய் சேர்க்கும் போது சீக்கிரமாக pongal வந்து உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும், கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு தேங்காயை வந்து பல்லு பல்லாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். முதல்ல ஸ்லைஸ் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான கல்கண்டு அல்லது வெல்லம். நான் இன்றைக்கி kalkandu pongal அப்படிங்கிறதுனால கல்கண்டு காமிக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லம் எடுத்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 1 கப்பு கல்கண்டு. கல்கண்டு வந்து அதிகம் தித்திப்பாக இருக்காது, அதனால் 1 கப் எடுத்திருக்கேன். வெல்லமாக இருந்தால் 3/4 கப் எடுத்துக்கோங்க. நான் 1 கப் அரிசிக்கு 1 கப்பு கல்கண்டு எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஈஸியாக கரைஞ்சிடும் பொங்கலில் சேர்க்கும்போது. இப்போ நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன், இருக்கட்டும். முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் இந்த இடத்துல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வரும்போது நம்ம பொடி பொடியாக பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சோம்ல தேங்காய், அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது பொன்னிறமாக வரும்போது அதை சேர்த்துட்டு தேங்காயும் நல்லா ஓரளவு கோல்டன் எல்லோ கலரில் வர்ற வரைக்கும் மிதமான தீயில் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டுருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சுவையும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். pongal சாப்பிடும்போது இது அப்படியே கடிப்படும். அப்படிங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். pongal வந்து வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். குக்கரில் வச்ச அரிசி வந்து நல்லா வெந்து 3 விசில் வந்து ஸ்டீம் மாறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்க்கும்போதே நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்குது. அரிசியும் பருப்பும் நல்லா மலர்ந்து பாலில் அழகாக வெந்திருக்கு. மணம் ரொம்ப நல்லாயிருக்கு. பாலில் வேக வைக்கும்போது நல்லா க்ரீமியாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் திக்கான பால் ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன், இன்னும் சுவை நல்லாயிருக்கும். குங்குமப்பூ ஊற வச்ச அந்த பாலையும் சேர்த்துக்கலாம். இது நேச்சுரலாகவே நல்லா நிறம் கொடுக்கும். அதனால் அந்த குங்குமப்பூவினுடைய மணம் வந்து இந்த kalkandu பொங்கலுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ முணுக்கின கல்கண்டு, பவுட்ரு பண்ண கல்கண்டையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லம் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ நம்ம பாலில் ஊற வச்சு சேர்த்ததுனால நிறம் பார்த்திங்கன்னா நல்ல மைல்டு ஆரஞ்சு கலரில் இருக்குது. பியூட்டிஃபுல்லான இந்த சாஃப்ரான் கலர் வந்து இந்த kalkandu பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குங்குமப்பூ பச்சை கற்பூரம் இதுதான் ரொம்ப ஃபேமஸாக சேர்க்குறது உண்டு. நம்ம இன்றைக்கி kalkandu பால் பொங்கலில் குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். நீங்கள் வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் சேர்க்கலாம். குங்குமப்பூ சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஏலக்காயும் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. நம்ம வறுத்த முந்திரி திராட்சை தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஏலக்காய் அல்லது பச்சை கற்பூரம் அதுவும் கொஞ்சோண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். kalkandu பால் pongal நல்லா க்ரீமியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குது.
இந்த விதத்தில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அப்படியே pongal செய்யலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வெல்லம் சேர்த்துட்டு தேங்காயை வறுத்துட்டு இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். இந்த pongal வந்து சீக்கிரமாக கெட்டே போகாது. தேங்காய் நம்ம வறுத்து தான் சேர்க்குறோம், பாசிப்பருப்பும் வறுத்து தான் சேர்க்குறோம். அதனால் சுவை ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.